வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு தூக்குனா குருவி கூடு வீடியோ தான் நம்ம பார்க்குறோம். ஒரு அருமையான ஒரு கட்டமைப்பு. இங்கே வந்து பார்த்துட்டோம்னா ஒரு 2 அடுக்கு இருக்குது இந்த இடத்துல. இதுலேருந்து அப்படியே கீழே வந்தோம்னா இங்கே ஒரு முட்டை இருக்குது. முட்டை இருக்குது, தெரியுதுங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இல்லை முட்டை இருக்குங்களா? ஒரு முட்டை தெரியுதா? நல்லா க்ளோஸ்அப்பாக பார்த்தா தெரியும், ஒரு முட்டை இருக்குது. கீழே பார்த்துட்டோம்னா இந்த மாதிரி இருக்குது. ஆனால் மேலே போகிறதுக்கு, கூட்டோட மேலே போகிறதுக்கு வழி இல்லை, சீல் பண்ணி வச்சுருக்கு. எப்படின்னு தெரியல, கான்செப்ட் தெரியல. ஆனால் வந்து ஒரு ரொம்ப ஒரு அருமையான ஒரு கட்டமைப்பு, ஒரு பொறியாளர், திறமையான ஒரு பொறியாளர் கட்டின மாதிரி இருக்குது கூடு. மிக அருமையாக இருக்குது பார்க்குறக்கு. மேலே ஒரு 2 அடுக்கு, கீழே ஒரு 2 அடுக்கு, நடுவில் பார்த்தீங்கன்னா முட்டை வச்சுருக்கு. குருவி இப்போ இல்லை. நான் பார்க்குறப்ப குருவி இல்லை, உள்ள முட்டை இருக்குது. அதை வந்து தொந்தரவு பண்ண வேண்டாமேன்னு விட்டுட்டேன் அப்படியே. நல்லா இருக்குது, கூடு நல்லா இருக்குது.